ஒரு படம் ஹிட் படமா ஃப்ளாப் படமா அப்படின்றது மக்களுடைய வரவேற்பு, அதை வச்சு முடிவு பண்ணுற காலம் போய் ஒரு பத்து பேர் போகிற ட்வீட்டு, ஒரு பத்து பேர் பண்ணுற விமர்சனம், இதை வச்சு ஒரு படம் ஹிட்டாக ஃப்ளாப்பா அப்படின்னு முடிவு பண்ணுற காலம் வந்து தமிழ் சினிமாவில் தலைவிரித்து ஆடிட்டு இருக்குது இப்போதைக்கு. ஓகேங்களா? தமிழ் சினிமாவே ஆட்டி படைச்சிட்டு இருக்க ஒன்று தான் Pr work. இதை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன், தமிழ் சினிமாவை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா எந்த இண்டஸ்ட்ரியும் இந்தியாவிலே வந்து எந்த இண்டஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு கீழ்த்தரமான பிஆர் ஒர்க்கு எங்கேயுமே கிடையாதுங்க. அவங்க ஹீரோக்களை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க, அது இருக்குது. ஆனால் மற்ற ஹீரோக்களை டிகிரேட் பண்ணுற மாதிரி, மற்ற ஹீரோக்கள் நடித்த படங்களை வந்து டிகிரேட் பண்ணுற மாதிரி பிஆர் ஒர்க்கு தமிழ் சினிமா மாதிரி வேறு எந்த இண்டஸ்ட்ரியும் கிடையாது. இது வந்து இப்போ ரீசெண்டாக தமிழ் சினிமாவில் வந்து ஆட்டி படைச்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபேன்ஸ் ஓகே, சில ஃபேன்ஸ் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை, அவங்க சொன்னால் இந்த படம் வந்து ஹிட்டு, அவங்க சொன்னால் ஃப்ளாப்பு அப்படின்னு ஷேர் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்களை வந்து பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு அந்த படத்துடைய ப்ரொடியூசர்ஸ், ஸோ அவங்களோட பார்த்தீங்கன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணி இவங்களுக்கு ஒரு பணத்தை கொடுத்து எங்கள் படத்தை பற்றி பாசிட்டிவாக பேசுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்து அவங்கள இருக்க இருக்க வளர்த்து விட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து தமிழ் சினிமாவை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருக்குது. அவங்களுக்கு ஒரு வழி இல்லை. ஏன்னா இவனுங்க போகிற ட்வீட்டு, இவங்க போகிற போஸ்ட்டு தான் வந்து மக்கள் நம்புற மாதிரி வந்து ஒரு பெரிய பிம்பத்தை க்ரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றதால ப்ரொடியூசர்ஸ்க்கும் வேறு வழி இல்லாமல் இந்த வேலையை பார்க்குறாங்க. Not only producers, சில ஆக்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஆர் ஒர்க் வந்து பயங்கரமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு கும்பல் இருக்குது, அந்த கும்பலுக்கு கீழே ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது. அந்த நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ நடித்த படத்தை ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கு வந்து ஆகா ஓகோ அப்படி புகழ்ந்து பேசி இந்த படம் நல்ல படம் தான் அப்படின்னு நம்ப வைக்கிற அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறாங்க. அதே கும்பல் வந்து மற்ற ஹீரோக்கள் படம் வரும்போது அந்த படம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அதை இறங்கி அந்த படத்தை டிகிரி பண்ணுற அளவுக்கு வேலை பார்க்குறாங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பிஆர் ஒர்க் வந்து தலைவரிச்சு ஆடிட்டு இருக்குதுங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக வந்த coolie, madharaasi ரெண்டு படத்தில் வந்து எந்த படம் நல்ல படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்கிற பதில் வந்து coolie உண்மையிலே பெட்டரான படம் தாங்க அப்படி தான் சொல்லுவாங்க. madharaasi ஓகே தான், பட் இருந்தாலும் மதராசியை கம்பேர் பண்ணுறப்ப coolie ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் coolie படம் வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ கூட முடிஞ்சிருக்காது. ஒரு பெங்களூரு, ஒரு கேரளா, ஒரு ஓவர்சீஸு. ஸோ இங்கே வந்து morning six o'clock show ஆரம்பிச்சுது. அந்த ஷோ முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு மீம்ஸ் போடுறானுங்க. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஷோவே பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு தான். தமிழ்நாட்டில் இருக்கிறவனுங்க ஒம்பது மணிக்கு மீம்ஸ் போடுறாங்க அந்த படத்தை பார்த்த மாதிரி. ஸோ அந்தளவுக்கு வந்து அந்த படத்துக்கு அகேன்ஸ்டாக இறங்குனது ஒரு பெரிய பிஆர் ஒர்க்கு, பெரிய ஒரு டீம் இறங்குச்சு. அந்த படத்தை வந்து ஒன்றுமே இல்லாத படம் மாதிரி ஆக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணானுங்க. அப்படியே madharaasi படம் பார்த்தீங்கன்னா madharaasi படம் வருது. அந்த படம் வந்து நான் வந்து எப்படி ரொம்ப மொக்கன்னு சொல்ல மாட்டேன், ஒரு ஆவரேஜ் படம் தான். ஆவரேஜ் madharaasi படம் தான் ஒரு ஆவரேஜ் படம் தான். அந்த படம் வந்து அன்னைக்கு இந்த படம் வந்து ஏஆர் முருகதாஸ் வாழ்க்கையிலேயே சிறந்த படம். அதாவது ஒரு தீனா, ஒரு துப்பாக்கி, ஒரு ரமணா, ஒரு ஏழாம் அறிவு, ஒரு கஜினி, இந்த படத்தெல்லாம் தாண்டின படம் madharaasi. இந்த அளவுக்கு பில்டப் பண்ணி ஒரு கும்பல் வந்து அப்படி ஆகா ஓகோன்னு பேசிச்சுங்க. அதே கும்பல் வந்து குபேரா படம் வந்துச்சு, தனுஷுடைய குபேரா படம் வந்துச்சு. அந்த படம் வந்தப்போ அந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் கிடையாது. ஒரு படமாக பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து உண்மையிலே சூப்பரான படம் குபேரா. அவ்வளோ சூப்பராக தனுஷ் ஆக்டிங் அவ்வளோ சூப்பராக பண்ணிருப்பார், ஓகேங்களா. அந்த படம் வந்து அன்றைக்கி இன்றைக்கி madharaasi படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவாக பேசினாங்களோ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கும்பல் அதே கும்பல் வந்து குபேரா படத்துக்கு வந்து அகேன்ஸ்டாக பேசினாங்க. அதை வந்து ஒரு ஃபேன் வந்து ஒரு வீடியோ கிளிப் மாதிரி போட்டு ட்விட்டரில் போஸ்ட் பண்ணுறாரு. போஸ்ட் பண்ணிவிட்டு அது வந்து ரீப்ளேயும் போடுறாரு. என்னென்னா, நிச்சயம் பாருங்கள், இந்த வீடியோ இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு பிஆர் டீமால் தூக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த வீடியோ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு பிஆர் டீமால் தூக்கப்படுகிறது. ஸோ இதிலே தெரிஞ்சு போச்சு எந்த அளவுக்கு தமிழ் சினிமாவை பிஆர் வந்து அந்த ஒரு டீம் வந்து எப்படி நாசம் பண்ண நாசம் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. வலைபேச்சு சந்திரன் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, madharaasi படம் வந்து உண்மையிலேயே வந்து அவ்வளோ சூப்பரான படம்லாம் கிடையாது. இங்கே வந்து ஆகா ஓகோன்னு சொல்கிறாங்களே அப்படிலாம் வந்து அப்படியே பிரம்மாண்டமான படம்லாம் கிடையாது. ஒரு ஆவரேஜான படம் தான். அந்த படத்தில் sivakarthikeyan ஆக்டிங் கூட கொஞ்சம் சுமார் தான், எங்களுக்கே அந்த கருத்து இருக்குது. ஆனால் sivakarthikeyan காசு கொடுத்து ஒரு பிஆர் டீம் உருவாக்கி அந்த பிஆர் டீம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு பாசிட்டிவாக பேசியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வலைபேச்சு சந்திரன் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி வந்து இவரும் காசு வாங்கிட்டு பேசுகிறாங்க. ஆனால் இவருக்கு வந்து வேறு இடத்துல இருந்து ஒரு பெரிய இடத்துலேருந்து காசு வரும். அது எந்த இடம் உங்களுக்கே தெரியும். இவர் வந்து மற்ற ஹீரோக்களை குறை சொல்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மிட் நைட்டில் ஹைவேல டார்ச் லைட் வச்சுக்கிட்டு போகிற வர வண்டியை மறைக்கிற மாதிரி தான் இவர் பேசுகிற பேச்சு. மற்ற ஹீரோக்கள் காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறது, ஓகேங்களா. ஸோ இவர் ஓகே இருக்கட்டும். ஸோ வந்து sivakarthikeyan சைட்லையும் பிஆர் ஒர்க்கு ஹெவியாக பண்ணிருக்கிறாங்க madharaasi படத்துக்கு. இன்னும் ஒன்று இருக்குங்க, இதெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது நம்ம சோஷியல் மீடியாவில். The root அப்படின்னு ஒன்று இருக்குது, ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அது வந்து பார்த்தீங்கன்னா அது யாருடைய ஒரு சொல்கிறது எப்படி சொல்கிறது, அது யாருடைய கீழே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, thalapathy vijay இருக்கார்ல, அவருடைய மேனேஜர் தான் ஜெகதீஷ். அவர் வந்து vijay க்கு மேனேஜர் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா vijay உடைய படங்கள் வசூல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிஆர் டீம் இங்கே இறங்கி ஒர்க் பண்ணாங்க, ஓகேங்களா. ஸோ அப்படி வந்து vijay க்கே வந்து அப்படி பில்டப் பண்ணி கொடுத்த வேலை தான் அவர் வேலை. ஸோ அவர் வந்து தனியாக ஒரு கம்பெனி வச்சுருக்காரு, the root அப்படின்ற கம்பெனி வச்சுருக்காரு. ஸோ அதுக்கு கீழே vijay உட்பட கீர்த்தி சுரேஷ், சமந்தா, இன்னும் நிறைய ஆக்டர்ஸ், நிறைய பேர் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க நடித்த படங்கள் வருது இல்லை, அப்போ பாருங்கள் சோஷியல் மீடியாவில் எங்கேயுமே நெகட்டிவிட்டியே இருக்காது, ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும். இவனுக்கு வந்து எந்த அளவுக்கு பில்டப் பண்ணாலும் அந்த அளவுக்கு பில்டப் பண்ணுவாங்க. லோகேஷ் கனகராஜ் கூட அதுக்கே தான் இருக்கிறாரு. அவர் கூட பார்த்தீங்கன்னா அந்த ரூட் என்ன சொல்லுதோ அதை தான் ஃபாலோ பண்ணி தான் ட்வீட் போடுவா போல், அதை ஃபாலோ பண்ணி தான் இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்றதெல்லாம் ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்த ஒன்று, ஓகேங்களா. ஸோ இந்த ரூட் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை கொஞ்சம் கொஞ்சமாக நாசம் பண்ணிட்டு வருதோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இவனுக்கு வந்து இவங்களுடைய ஃபேவரட் ஆக்டர்ஸ், அதாவது இந்த ரூட்டுக்கு கீழே இருக்காங்களே ஆக்டர்ஸ் இருக்காங்களே, ஸோ அந்த ஆக்டர்ஸ்க்கு மட்டும் பாசிட்டிவாக கொடுத்து அந்த ஆக்ட்ரஸ் இல்லாமல் மற்ற ஆக்ட்ரஸ் இருக்காங்களே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சூர்யா, ஒரு தனுஷ், ஒரு Ajith, ஒரு ரஜினி, ஸோ இது மாதிரி ஆக்ட்ரஸ் இருக்காங்களே. ஸோ இவங்க படம்லாம் வரும்போது இந்த கும்பல் வந்து அகெனிஸ்டாக தான் பேசும், பாசிட்டிவாக பேசவே பேசாது. அந்த ரூட் கும்பல் வந்து அகெனிஸ்டாக தான் பேசும். ஸோ தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட்டு ஒழிக்கப்பட வேண்டியது இந்த ரூட் ஒன்று. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்துச்சு மலையாளத்தில், த லோக்கா இது படம் வந்துச்சு, கல்யாணி பிரியதர்ஷன் நடித்த படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு வந்து நல்லா போயிட்டுருக்குது. நான் வந்து படம் வந்து மொக்கன்னு சொல்ல மாட்டேன், படம் வந்து ஃப்ளாப்னு சொல்ல மாட்டேன், நல்லா போயிட்டுருக்குது, ஓகே. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இந்த படம் வந்து இந்திய சினிமாவிலே இந்த படம் தான் வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணிட்டுருக்குது. அதாவது ஒரு நடிகையுடைய மையமாக கொண்டு நடித்த படத்தில் இது அதிகமாக கலெக்ட் பண்ணிட்டுருக்குது. இந்த படம் வந்து நூறு கோடி, நூற்றி ஐம்பது கோடி, அஞ்சு நாள் நூறு கோடி, இரநூத்தி ஐம்பது கோடி அப்படின்ற மாதிரி நிறைய போஸ்ட் வருது நம்ம tamil Cinema ஃபேன்ஸ் ஐடிக்கள்லேருந்து. அப்புறம் தான் தெரிஞ்சது கல்யாணி பிரியதர்ஷன் அந்த ரூட்டுடைய மெம்பர்னு அப்போ தான் நமக்கு தெரிஞ்சது. அதாவது இவங்களுக்கும் மேனேஜர் பார்த்தீங்கன்னா அந்த ரூட் கம்பெனி தான். ஸோ வந்து இந்த அளவுக்கு இந்த ரூட் கம்பெனியில் இருக்கிற யாராக இருக்காங்களோ அவங்க படங்கள் வரும்போது இப்படி வசூல் வடைகள் வாரி தெளிக்கப்படுகிறது. அந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் படம், பெரிய ஹிட் படம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கப்படுகிறது, ஓகேங்களா. ஸோ இந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் பிஆர் ஒர்க்கு கொடி கட்டி பறக்குதுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா sai abyangar வந்து ஒரு பாட்டு போட்டிருந்தாரு. என்ன படம் அது, பிரதீப் ரங்கநாதன் படம் வந்துச்சுல, டியூட், அந்த படத்தில் பாட்டு போட்டிருந்தாரு. அந்த பாட்டு ஒரே இறைச்சலாக இருக்குது. அந்த பாட்டை வந்து ஃபஸ்ட்டெல்லாம் கழுவி ஊற்றுனானுங்க, அப்படியே சரியில்லை மொக்க அப்படின்னு கழுவி ஊற்றிட்டாங்க. கழுவி ஊற்றினதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழித்து sai abyangar வந்து அந்த பாட்டை வந்து மியூசிக்கெலாம் இல்லாமல் ஒரு மாதிரியாக ஹம்மி மாதிரி பாடி ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ வந்த உடனே இருக்கிற மொத்த பேரும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாரி என்னை மன்னிச்சிடுங்க, சாரி என்னை மன்னிச்சிடுங்க அபய், சாரி என்னை மன்னிச்சிடுங்க சாய் அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறானுங்க. எனக்கு என்ன இழவுனே புரியல, என்ன இழவுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உனக்கு அந்த பாட்டு வந்துச்சு, பாட்டு பிடிக்கல, இப்போ அவன் போட்ட பாட்டு படத்தில் இருக்கா இல்லைன்னு தெரியல. ஒரு பாட்டு ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணால் அதுதான் அஃபிஷியல், நீ அதுக்கப்புறம் என்னாலும் குதிச்சிக்க. ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறியா அதுதான் அந்த படத்தோட அஃபிஷியல், அது சூற மொக்கையாக இருக்குது, ஓகேவா. ஸோ அதுக்கப்புறம் நீ போட்டு அதுக்கு ஒரு பிஆர் ஒர்க், அது கொஞ்சம் பணத்தை இறக்கி மன்னிப்பு கேட்க வச்சு அந்த மியூசிக் டைரக்டர் வந்து அப்படியே பில்டப் பண்ணி காட்டுறதுக்கு என்ன வேலை இருக்குன்னு தெரியல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ் சினிமாவில் பிஆர் ஒர்க்கு இப்படி போயிட்டுருக்குது. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து விமர்சனங்கள் ஒன்று இருக்குதுங்க. விமர்சனம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எந்த படம் பிடிக்குதோ அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ, யார் மேலே வன்மம் இருக்குதோ அவங்களுக்கு நெகட்டிவ் ரிவ்யூ ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் எந்த படத்துக்கு வந்து ரிவ்யூ சொன்னால் காசு அதிகமாக வருமோ, வியூஸ் அதிகமாக வருமோ அந்த படத்துக்கு மட்டும் தான் ரிவ்யூ சொல்லுவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா madharaasi வருது, காந்தி கண்ணாடி வருது. காந்தி கண்ணாடி வந்து கேபி பாலா. கேபி பாலா வந்து தமிழ்நாட்டில் வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி இருக்காது, தெரிஞ்ச முகம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம் தான். அவர் வந்து அப்படியே வந்து ஒன்றுமே இல்லாத ஹீரோலாம் கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம் தான். அவர் படம் வந்து காந்தி கண்ணாடி வருது. அந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு, படம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி.
ரெண்டு படமும் வருது இல்லை, எந்த ஒரு சினிமா விமர்சகனாவது அந்த படத்துக்கு விமர்சனம் பண்ணானா அப்படின்னு பாருங்கள். படம் வந்து அன்னைக்கு வலைபேச்சுன்னு மூணு பேர் உட்காந்துருக்கானுங்களே, அவ்வளோ பேசுவானாங்க, சினிமாவே நாங்கள் தான் பேசுவானாங்க. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஹீரோக்கள் இருக்காங்களே அவங்க படத்தை விமர்சனம் பண்ணுவானுங்க. ரஞ்சித் பட்டர்லேருந்து யாராவது அசிஸ்டன்ட் டைரக்ட் பண்ண பண்ண படம் பண்ணாங்கன்னா அந்த படத்தை வந்து ரிவ்யூ பண்ணுவானுங்க. ஸோ இதுமாரி வந்து யார் படத்துக்கு ரிவ்யூ பண்ணால் வியூஸ் வரும், யார் படத்துக்கு ரிவ்யூ பண்ணால் காசு வரும், நமக்கு யார் காசு கொடுத்துருக்குறாங்க, நமக்கு யார் காசை கொடுத்து பாசிட்டிவாக பேச சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்துக்கு மட்டுமே விமர்சனம் பண்ணுற ஒரு தற்கொலை கும்பல் தான் தமிழ் சினிமாவில் வந்து இங்கே டாப்பில் சுற்றிட்டு இருக்கானுங்க விமர்சகர்கள் அப்படின்ற பேரில். பிரசாந்த் பாண்டான இருக்கான்ல, அவெல்லாம் பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடிக்கு வந்து விமர்சனமே பேசவே இல்லை. எல்லாரும் வந்து கழுவி ஊற்றின அப்புறம் எதனால் வந்து பேசுகிறாங்க உங்களுக்கு. இப்போ ரீசெண்டாக படம் வந்து ஒரு மூணு நாள் அந்த படத்தை பற்றி எவனும் பேசவே இல்லை. இத்தனைக்கும் அந்த படம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ, madharaasi யை விட பெட்டர் அப்படின்ற ஒரு ரிவ்யூ கிடைக்கிது அந்த படத்துக்கு மக்கள்கிட்டேருந்து. ஆனால் அந்த படத்தை பற்றி யாரும் பேசி பில்டப் பண்ணி அந்த படத்தை கொண்டு போகிறதுக்கு இங்கே யாருமே இல்லை. பாலா வந்து யாருக்கும் காசு கொடுத்து பேசவும் சொல்லலை, ஓகேங்களா. madharaasi படத்துக்கு ஏற்கனவே பிஆர் ஒர்க்கு காந்தி கண்ணாடி படத்துக்கு இறக்கல. அதுதான் பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடி படத்துக்கு பெரிய மைனஸ். ஹிப்ஹாப் தமிழா அவர் தான் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, நான் படம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து கேள்விப்பட்டேன், ரொம்ப வாழ்த்துக்கள் பாலா அப்படின்ற மாதிரி அவர் தான் ட்வீட் போட்டிருக்காரு, ஓகேங்களா. ஸோ இந்த அளவுக்கு வந்து யார் படத்துக்கு விமர்சனம் பண்ணணும், யார் படத்துக்கு விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கும்பல் வந்து இங்கே தமிழ் சினிமாவில் கொடி கட்டி பறக்குது. அந்த கும்பலும் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் சினிமாவை அழிச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவான். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆறு, கேஜிஎஃப் டூ அப்படி போயிட்டுருக்கானுங்க, ஆயிரம் கோடி வசூல் அப்படி போயிட்டுருக்கானுங்க. ஆனால் இந்த பக்கம் இன்னும் பார்த்தீங்கன்னா வன்மத்தை வச்சுக்கிட்டு பிஆர் ஒர்க் வச்சுக்கிட்டு, அது ரஜினி சொல்லுவார் கதை சொல்லுவார்ல, தவளை வந்து கிணத்துல ஏறும்போது தள்ளி விடும் சொல்லுவார்ல, அதே மாதிரி தான் என் படம் வருதா ஓடட்டும், உன் படம் வருதா ஓடக்கூடாது அப்படின்ற மாதிரி பிஆர் ஒர்க் வச்சு தள்ளி விடுறது தான் இங்கே பெரிய வேலையாக நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் ஒழிஞ்சாதான் தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும். அது வரைக்கும் ஒரு டேஷையும் அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒருவர் சந்திக்கிறேன். Tata, bye bye.